பாகிஸ்தான் இப்போ பயங்கர வீக்காக இருக்குது, மிகப்பெரிய பிரச்சனையில் மாட்டிட்டு இருக்கு. எப்படி இது வந்து மீளப்போகுதுன்னே தெரியல. பாகிஸ்தானோட ஃபியூச்சரை நினைச்சாலே கதி கலங்குது. இதெல்லாம் யாரோ ரோட்ல போனவங்க பேசலைங்க, பாகிஸ்தானோட முன்னாள் ஏர் சீஃப் அவர் சொன்ன வார்த்தைகள். அந்த வீடியோ பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். ஸோ அந்த முன்னாள் ஏர் சீஃப் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி இந்தியன் ஃபைட்டர் ஜெட்ஸ் இந்தியா பாகிஸ்தான்குள்ளே வராங்க, ஏகப்பட்டது டேமேஜ் பண்ணுறாங்க, திரும்ப கிளம்பிடுறாங்க, என்ன நடக்குதுன்னே தெரியல, நம்ம நாட்டோடைய டிஃபென்ஸ் மெக்கானிசம் இருக்குதா இல்லையானே தெரியாத அளவுக்கு மோசமாக இருக்குது. இதெல்லாம் அவரோட வார்த்தைகள். அவர் பேர் வந்து மசூத் அக்தர், முன்னாள் பாகிஸ்தானோட ஏர் சீஃப், அந்த ஏர்ஃபோர்ஸோட சீஃப். ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தான் நம்ம நாட்டை பற்றி ரொம்ப தரக்குறைவாக பேசிட்டு இருந்தார். பெரிய ஏர்ஃபோர்ஸ் வச்சிருக்காங்களாமா, ரஃபேல் என்ன பெருசாக அது பண்ணிருமா, பார்ப்போம் என்னதான் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம், அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது, நாங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறோம், இங்கே வந்து அவங்க மூக்கொடையே தான் போகுது, நம்மளோட டிஃபென்ஸ் மெக்கானிசம் அவங்களோட ஃபைட்டர் ஜெட்ஸ்லாம் தடுத்துரும். இதெல்லாம் அவர் பேசி ஒரு வாரம் ரெண்டு வாரம் கூட ஆகலை, அதுக்குள்ள அவரோட கான்ஃபிடன்ஸ், அவரோட பெருமை எல்லாமே தவிடுபடி ஆயிடுச்சு. அவரோட வாயாலேயே ஓப்பனாக டிவியில் இந்த மாதிரி பேசியிருக்கிறது. அவர் என்ன சொல்றாரு, ரன்வேயவே டெஸ்ட்ராய் ஆயிடுச்சு, ஏர் பேஸ் டெஸ்ட்ராய் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் எனக்கு என்ன பண்ண முடியும்னு எனக்கு தெரியல, டி எஸ்கலேஷன் ஆகிற மாதிரியும் தெரியல, அதாவது போர் வந்து கம்மியாகிற மாதிரியும் தெரியல, ஜாஸ்தியாகி தான் ஆகிட்டு இருக்குது, யூஎஸ் ப்ரெஷர் போடலேன்ற பட்சத்தில் எனக்கு என்ன எதிர்காலம் இருக்குன்னே தெரியல, இங்க இருக்கிற ஆட்சியாளர்கள் வந்து இந்த மக்களோட எதிர்காலத்தை பத்தி கவலைப்படணும், அவங்க பாட்டுக்கு என்ன பண்றாங்கிறதே புரியல, நாலு நாள் ஆயிடுச்சு. இப்போ கூட நம்மளுக்கு தெரியும், ரீசெண்டா அமெரிக்காவோட வைஸ் பிரசிடென்ட் வேன்ஸ் அவர்கள் ஒரு டிவி இன்டர்வியூல ஓப்பனா சொல்லியிருக்காரு, எங்களுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை, அவங்க ரெண்டு நாடுகள் பல காலமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க, அதுக்குள்ள தலையிடுறது எங்களோட அவுட் ஆஃப் பிஸ்னஸ், எங்களோட அது பிஸ்னஸே கிடையாது, நாங்கள் சொல்லுவோம் நீங்க கொஞ்சம் டீஎஸ்கலேட் பண்ணிக்கோங்க, நாங்கள் சொல்லுவோமே ஒழிய, நாங்கள் எதிர்பார்ப்போமே ஒழிய அதில் நாங்கள் தலையிட மாட்டோம்னு ஒரு ஓப்பனாக சொல்லியிருக்காரு. இது வந்து அவங்களுக்கு பாகிஸ்தானியர்களுக்கு ஒரு மிகப்பெரிய இடியா விழுந்திருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி பல தடவை பாகிஸ்தான் பண்ண தப்பு எல்லாத்தையுமே வந்து அவங்களுக்கு ஒரு பெயில் அவுட் பண்ணது, அதாவது அவங்கள வந்து கொஞ்சம் காப்பாற்றி விட்டதுன்னு பார்த்தோன்னா அமெரிக்கா தான் இருக்கும். நம்ம மோடிஜி கூட சீஃப் மினிஸ்டரா இருக்கும்போது சொல்லுவாரு, இங்க ஒரு பிரச்சனை நடக்கும்போது நம்மளுக்கும் பாகிஸ்தான் நடக்கும்போது எதுக்கு நீங்க அமெரிக்கா கிட்ட போய் பஞ்சாயத்துக்கு போறீங்க அப்படின்னு சொல்லி மன்மோகன் சிங் ஆட்சியில சொல்லியிருப்பார். அதே போல இன்னைக்கு நம்ம போறோமோ போகலையோ அவங்களே ஓப்பனா நாங்க தலையிட போறது இல்லை அப்படின்னு சொன்னது வந்து ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் எல்லாத்துக்குமே. ஏன்னா ஒரு வல்லரசு மாதிரி இருக்கக்கூடிய அமெரிக்கா எல்லா விஷயத்திலையும் மூக்க நுழைக்கும். அஃப்கோர்ஸ் இது வந்து ரெண்டுமே நியூக்ளியர் பவருங்கிறதுனால எல்லாருடைய ஸ்டேக் இருக்கு உலக நாடுகள். இருந்தாலும் அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு எப்பவுமே சப்போர்ட் பண்ணிட்டு இருந்திருக்கு இன்டைரக்டா. அப்படிப்பட்ட ஒரு அமெரிக்கா இந்த வாட்டி கைவிரிச்சது வந்து பாகிஸ்தானியர்களுக்கு பயங்கர அதிர்ச்சி. அது ஒன் ஆஃப் the reason இந்த எக்ஸ் ஆர்மி சீஃப், இந்த எக்ஸ் ஏர் சீஃப் அவர் இந்த மாதிரியான விஷயம் சொன்னது. இந்த இன்டர்வியூல அவர் மேலும் ஒன்று சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, நம்மளோட ஆர்மிக்கும் இந்தியாவோட ஆர்மிக்கும் சம்பந்தமே கிடையாது, அவங்க கிட்ட பதினாறு லட்சம் ஆர்மி பர்சனல்ஸ் இருக்காங்க, நம்ம கிட்ட வெறும் ஆறு லட்சம் தான் இருக்கும், இதெல்லாம் வந்து ஒரு எட்டவே முடியாது, இது கற்பனைக்கே எட்ட முடியாது, நீங்க எவ்வளோ உத்வேகமா இருந்தாலும் எவ்வளோ பேஷனோட்டா இருந்தாலும் கூட நம்மளால வந்து அந்த ஆர்மி கூட போரிட முடியாது. இது போக நம்மளோட யூஏஇ, ஈரான் இந்த மாதிரி நாடோட டிப்ளமசி கூட இந்தியா கிட்ட ஒர்க் ஆகல. சரி, அமெரிக்கா தான் ப்ரெஷர் போடல, இவங்க ரெண்டு பேரும் டிப்ளமசி பண்றாங்கல்ல, இவங்க போய் பேச்சுவார்த்தை நடத்துறாங்க, ஆனா இந்தியா அதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டேங்குது. ஸோ இப்போ இந்த பிரச்சனையிலேருந்து நம்மளை காப்பாத்துறதுக்கு சைனா இல்ல யூஎஸ்ஏ இல்ல ரஷ்யா இந்த மூணு நாடுகள் யாராவது ப்ரெஷர் போட்டு இந்தியாவை பின்வாங்க வச்சால் ஒழிய பாகிஸ்தானோட எதிர்காலம் ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனா சொல்லியிருக்காரு. இது வந்து இந்தியாவுக்கு ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த மாதிரியான சந்தர்ப்பம் எல்லாம் இதுக்கு முன்னாடி ரொம்ப அதிக டைம் நம்மளுக்கு கிடைச்சது கிடையாது. ஒரு ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் நம்மளுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குது. பாகிஸ்தான் எக்ஸ்ட்ரீம்லி ஹெல்ப்லெஸ்ஸா இருக்குது. அவங்களுக்கு உலக நாடுகளோட சப்போர்ட் சுத்தமா இல்ல. டர்க்கி மட்டும் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் வெப்பன்ஸ் கொடுக்குறாங்க, சைனா அவங்களுக்கு வந்து முன்னாடியே வெப்பன்ஸ் கொடுத்துருக்காங்க, சப்போர்ட் பண்றாங்களே ஒழிய இப்போ ஐஎம்எஃப் பெயில் அவுட் வந்திருக்கு. ஆனா இந்த பணம் இந்த மாதிரி சப்போர்ட் எல்லாமே ரொம்ப ரொம்ப கம்மி இந்தியாவோட சக்தி கம்பேர் பண்ணும்போது. அதனால இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நம்ம நினைச்சோம்னு சொன்னா நம்ம ரொம்ப காலம் நம்மளுக்கு தொல்லை கொடுத்துட்டு இருக்க பிஓகே நம்மளால மீட்க முடியும், பாகிஸ்தானை வந்து ரெண்டு மூணா உடைக்க முடியும். இது நம்மளுடைய நாட்டோடைய சேஃப்டிக்கும் செக்யூரிட்டிக்கும் பெரிய வகையில் உதவி பண்ணும். மோடிஜி மட்டும் இப்போ கொஞ்சம் அக்ரெசிவா பண்ணி இந்த கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்தினார்னா அவர் வந்து வரலாறுல இடம் பெறுவார். நம்ம நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சேவை பண்ண மாதிரி இது கணக்கில் எடுக்கப்படும். ஏன்னா இப்போ நடந்துட்டு இருக்க ஃபைட்டர் ஏர்ஜெட்ஸ் தாண்டி நம்ம இன்னும் நேவியை முழுசா பயன்படுத்த ஆரம்பிக்கல. ஆர்மியில நம்ம இறங்கணும்னா கூட நம்ம கிட்ட ஹொசோர் கன்ஸ் இருக்கு, பினாக்கா மிசைல்ஸ் இருக்கு, இதெல்லாம் அவங்களால ஹேண்டில் பண்ண வாய்ப்பே கிடையாது. அதனால இதெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போம். இதுல இருந்து பாகிஸ்தான் தப்பிக்கிறதுக்கு என்ன முயற்சி பண்ணிட்டு இருக்குன்னு பாத்தீங்கன்னா, பாகிஸ்தான்ல ரெண்டு பவர் சென்டர் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். ஒன்னு அவங்களோட அரசாங்கம் ஷெபாஸ் ஷெரீப், இன்னொன்னு வந்து அவங்களுடைய ஆர்மி அசீம் முனீர். இவங்க ரெண்டு பேரும் தலைமை தாங்குறாங்க. அவங்க ரெண்டு பேரோட பதவி மட்டும் கிடையாது, அவங்க ரெண்டு பேரோட உயிருக்குமே ஆபத்து. ஏன்னு சொன்னா அவங்க நாட்டுக்குள்ள ஒரு உள் தகராறு, உள் போர் வெடிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப பிரகாசமாயிட்டு இருக்கு. நேத்து கூட மிக பரவலா பரப்பப்பட்ட விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஷெபாஸ் ஷெரீப் அவர்களை வந்து இது பண்றாங்க, ரிசைன் பண்ண சொல்றாங்க, அசீம் முனீர் அவரை அரெஸ்டே பண்றாங்க, ஆர்மிக்குள்ளேயே கூப்பு நடக்குது, இந்த மாதிரிலாம் பல தகவல்கள் வந்துச்சு. இதெல்லாம் வந்து என்னதான் இருந்தாலுமே இதை நோக்கி தான் நகர்ந்துட்டு இருக்கு. ஏன்னா அவங்களோட எதிர்கட்சி தலைவர் முன்னாள் பிரதம மந்திரி இம்ரான் கான் அவர்கள் ஜெயிலில் இருக்காங்க. அந்த கட்சிக்காரங்க எல்லாருமே அவங்களோட ஜெயில் வாசல்ல சண்டை போட்டுட்டு இருக்காங்க, அவளை ரிசைன் ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு. அவரை கொலை பண்ண கூட அங்க ஒரு வேலை நடந்துச்சுன்னு கூட தகவல் வந்துச்சு. இது எல்லாமே அன்கன்ஃபர்ம்டு நியூஸ் தான். இருந்தாலும் நீங்க யோசிச்சு பாருங்களேன், ஒரு முன்னாள் பிரதம மந்திரி இப்ப ஜெயிலில் இருக்காரு, இப்ப நாடு இந்த மாதிரி பிரச்சனையில இருக்கு. அப்ப அவங்களோட ஆதரவாளர்கள் என்ன நினைப்பாங்க, அவர் இருந்திருந்தாருன்னா பாகிஸ்தானை பெட்டரா தலைமை பண்ணிருப்பாரு, இவங்க தான் சொதப்புறாங்கன்னு வருது. அங்க இருக்கிற நிறைய மிலிட்டரி ஆஃபீஸர் சரி, பொலிட்டீஷியன் சரி, என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இவங்க இவங்களுடைய பணத்தை வந்து ஜாஸ்தி பண்ணிக்கிறதுக்காக இவங்க எல்லாருக்கும் யூரோப்ல மிடில் ஈஸ்ட்ல எல்லாம் வந்து பங்களா இருக்கு, பிரச்சனை ரொம்ப ஜாஸ்தி ஆச்சுன்னா இவங்க ஃபிளைட்டை பிடிச்சாங்கெல்லாம் நாடு த தப்பிச்சு ஓடிடுவாங்க, இங்க இருக்க மக்களும் நம்மளாம் தான் கஷ்டப்படுவோம்னு ஓப்பனா மிலிட்டரி ஆஃபீஸர்ஸும் பொலிட்டீஷியன்ஸும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இவங்க வந்து இவங்களோட பதவியை பாதுகாத்துக்கிறதுக்காகவும் இவங்களோட உயிரை காப்பாத்துறதுக்காக என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, பொய் பிரச்சாரங்களை அள்ளி வீசுறாங்க. நம்மளோட எஸ் ஃபோர் ஹண்ட்ரடே வந்து அவங்க தகர்த்து தெரிஞ்சுட்டாங்களாமா, நம்மளோட ரஃபேல் ஜெட்ஸை வந்து அடிச்சு உடைச்சிட்டாங்களாமா, ஒரு ஃபீமேல் பைலட்டை வந்து கேப்சர் பண்ணிட்டாங்களாமா, நம்மளோட மிலிட்டரி பேஸை வந்து அட்டாக் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி பல பொய்கள். இது பல பொய்களுக்கு காரணங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவங்க பாதிக்கப்படுறாங்கிறத வெளியே மறைக்கணுங்கிறது ஒண்ணு, அவங்க நாட்டு மக்கள் கிட்ட இருந்து அவங்கள அவங்க பாதுகாத்துக்கிறதுக்காக இந்த மாதிரி பல பொய் பிரச்சாரங்கள் பரப்பிட்டு இருக்காங்க. அதுக்கு நம்ம நாட்டில் இருக்க ஒரு சில கைக்கூலிகளுமே வந்து அதுக்கு பலியாகி அவங்களுக்கு அவங்களுக்கு உதவி பண்றாங்கிறது துரதிருஷ்டவசம். அது முக்கியமான அது ஒரு பாயிண்ட். அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, நம்ம நாட்டில் பாகிஸ்தானுக்கு சப்போர்ட்டிவா பேசினவங்களுடைய பேச்சுக்கள்லாம் எடுத்து இன்டர்நேஷனல் மீடியா முன்னாடி பாகிஸ்தான் வந்து ஒரு கான்ஃபரன்ஸ் நடத்தியிருக்காங்க. அதை பற்றி நான் தனியாக டீட்டெயிலாக ஒரு வீடியோ போடுறேன். இந்த சந்தர்ப்பத்தில் நம்மளை வந்து பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறது நம்மளோட டிஃபைன் மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம். இதுதான் வந்து நம்ம நாட்டை வந்து பாதுகாத்துட்டு இருக்கு. அந்த டிஃபென்ஸ் மிசைல் சிஸ்டம் வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணும்போது எவ்வளோ பிரச்சனைகளை தாண்டி, எவ்வளோ கஷ்டங்களை தாண்டி நம்ம அதை பர்ச்சேஸ் பண்ணோங்கிறத நம்ம மறக்கக்கூடாது. அதுக்கு காரணம் யாருன்னு கேட்டிங்கன்னா மிஸ்டர் மனோகர் பரிக்கர், நம்மளுடைய முன்னாள் டிஃபென்ஸ் மினிஸ்டர். அவர் வந்து அவ்வளோ கஷ்டத்துக்கு நடுவில் அவர் உடல் கஷ்டம் இருந்தது, அவர் உயிருக்கு வந்து போராடிட்டு இருந்தார். அந்த சந்தர்ப்பத்தில் கூட நம்ம நாட்டோட பாதுகாப்புக்காக அவ்வளோ பிரச்சனைகளை மீறி பார்லிமெண்ட்லையும் சரி வெளியும் சரி அவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த டீலை ஃபைனலைஸ் பண்ணி, ஏன்னா இந்த டீல் நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து இந்த டிஃபென்ஸ் மெக்கானிசம் வாங்குறதுக்காக யூஎஸ்ஏ நம்ம கிட்ட பயங்கரமாக கோவிச்சுக்கிட்டாங்க, யூரோப்பு பயங்கரமாக ப்ரெஷர் போட்டாங்க. ஆனால் அதெல்லாம் தாண்டி ரெண்டாயிரத்தி பதினாறுல அவர் கஷ்டப்பட்டு வாங்கினாரு. நம்ம எல்லாரும் இப்போ வந்து என்ன பண்ணுவோம், பொதுவாக நம்ம என்ன பண்ணுவோம், தலைவர்களை தான் நம்ம பாராட்டுவோம், மோடிஜியை நம்ம பாராட்டுவோம். ஆனால் இன்னும் அது தாண்டி பின்னாடி அவர்களுக்கு பக்க பலமாக ஏகப்பட்ட தலைவர்கள் வந்து அவங்க போராடி இருக்காங்கிறத நம்ம மறக்க முடியாது. பர்டிகுலர்லி இப்போ மனோகர் பரிக்கர் நம்ம கூடயும் இல்லை, அவர் நம்ம இன்னைக்கு எல்லாரும் நினைச்சு பார்த்துப்போம். ஸோ அதே மாதிரி இன்னும் ஏகப்பட்ட தலைவர்கள் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம வந்து எல்லாத்தையும் பற்றியும் தெரிஞ்சுக்கணும். ஸோ இன்னைக்கு நம்ம உங்ககிட்ட கேட்டுக்கிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்க ரெண்டு பேர், அதாவது அசீம் முனீரும் சரி ஷெபாஸ் ஷெரீஃபும் சரி, ஏகப்பட்ட பொய் பிரச்சாரங்களை கட்டவிழ்த்துட்டு இருக்காங்க. அதுக்கு ஏமாறாதீங்க. நம்ம அஃபிஷியல் ஹேண்டில்ஸ், அரசாங்கத்தோட அஃபிஷியல் ஹேண்டில்ஸே வந்து அதை வந்து ரிவர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ஹேண்டிலை பார்த்துட்டு நம்மளோட அரசாங்கத்தோட அஃபிஷியலான செய்தியை மட்டுமே நம்ம எல்லாத்துக்கிட்டையும் பரப்புவோம். பொய் பிரச்சாரங்களுக்கு பலியாக வேண்டாம். மற்றவங்க பரப்புனாலும் நம்ம வந்து அதை தடுப்போம். அதனால நம்ம நாட்டுக்குள்ள கலவரத்தை ஏற்படுத்துறதுக்கு, அவங்க நாட்டில் பாதுகாத்துக்கிறதுக்கு அவங்க பண்ற வேலைகளுக்கு நம்ம வந்து பலியாக வேண்டாம்னு கேட்டுக்கிறேன். ஸோ இது போல நம்ம இந்த எபிசோடில் அடுத்தடுத்து நான் உங்களுக்கு அப்டேட் கொடுத்துட்டே இருக்க போகிறேன். உங்களுக்கு இது வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னு சொன்னால், உபயோகமாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. இது யாருக்காவது அப்டேட் வேணும்னு சொன்னாலும் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நம்ம சோல்ஜர்ஸ்க்கு நம்ம வந்து இந்த நேரத்தில் நம்ம நன்றி கடனை தெரிவிச்சுட்டே இருப்போம். நம்மளோட ப்ரேயர்ஸில் நம்ம சோல்ஜர்ஸ், பார்டரில் வேலை பார்க்குற, சண்டை சண்டை போடுற, உயிரை பணைய வைக்கிற எல்லாருக்கும், அவங்களோட குடும்பம் எல்லாத்துக்காகவும் நம்ம வந்து சாமி கும்பிட்டுப்போம். நம்மளோட ப்ரேயர்ஸில் அவங்களையும் சேர்த்துப்போம். அடுத்த அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த்.